அஞ்சு சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் ஐயா அவர்களுக்கு பணிவான காலை வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை தமிழ்நாடு தனியார் பள்ளிகளுக்கு டிடிசிபி நகரப்புற ஊரத்துறை ஊரகத்துறையில் பள்ளி கட்டடங்களுக்கு பெறப்பட வேண்டிய கட்டிட அனுமதி பெறாத பள்ளிகளுக்கு கட்டப்பட்ட பள்ளி கட்டிடங்களுக்கு விதிவிலக்கு அரசாணைகள் வழங்கப்பட்டு அங்கீகார ஆணைகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு தனியார் பள்ளிகளுக்கு மண்டல வாரியாக தாளாளர்களை நேரில் அழைத்து மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை வழங்க தற்காலிக அங்கீகாரத்தை வழங்கப்பட்டது ஐயா எடப்பாடியார் காலத்தில் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் தற்போதைய ஐந்தாண்டு கால திமுக ஆட்சியில் அந்த சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே அனுமதி பெற்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தனியார் பள்ளிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிறகு தற்காலிக அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. அதற்கு நிறைய காரணங்கள் பள்ளி இயக்குனர் அலுவலகத்தால் சொல்லப்பட்டாலும் கூட ஏற்கனவே இந்த பள்ளிகள் தமிழக அரசின் அனுமதியோடு நடைபெற்று வருவதால் எவ்வித காலதாமதம் இல்லாமல் மாணவர்கள் நலன் கருதி உடனடியாக தமிழக அரசால் அனுமதி பெற்ற அனைத்து பள்ளிகளுக்கும் தற்காலிக அங்கீகாரத்தை வழங்க ஆவணம் செய்ய வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆர்டிஇ பாடத்திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆகிய ரெண்டு கல்வி ஆண்டுகளின் நாலு தவணையாக தரப்பட வேண்டிய கல்வி கட்டணத்தை பள்ளிகளுக்கு உடனடியாக விடுவிக்க வேண்டும். இந்த கல்வியாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஆர்டிஐ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இலவச சேர்க்கையை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஆர்டிஐ திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ள தற்போது சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு பள்ளிகளில் யூகேஜி டு எட்டாம் வகுப்பு வரை படித்து வரும் சுமார் நாலு லட்சம் மாணவ மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் ஆர்டிஐ ஆக்டின் படி அவர்களில் எட்டாம் வகுப்பு முடியும் வரை ஆர்டிஐ கட்டணத்தை பின்பற்றி எவ்வித இடையூறுமின்றி தொடர்ந்து பள்ளிகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று ஐயா அவர்களின் பணிவுடன் சமர்ப்பிக்கிறோம்.
ஐயா ஒரே பாயிண்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டிற்கு ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுமார் நானூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டு அத்தொகை எஸ்பிடி சம்சக் சிக்ஷா அபியான அலுவலகத்திற்கு வந்து பள்ளிகளுக்கு விடுவிக்காமல் தருவாயிலிருந்து பொழுது மத்திய அரசு கல்வி நிதி வழங்கவில்லை என நிறுத்திவிட்டார்கள். மேற்கொண்ட தொகை மீண்டும் அரசுக்கு சென்று விட்டதாக தகவல். நர்சரி பிரைமரி ஸ்கூல் வச்சிருக்கிறீங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க ஐயா. நீங்க எல்லாம் இருக்கும்போது அந்த ஆர்டி அமௌண்ட் வருட வருடம் வந்துடும். இப்பெல்லாம் இந்த கொரோனா பீரியட்லயே ஐயா காலத்துல வந்தது. இப்பெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. சில நர்சரி பிறவிகள் வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு ஐயா பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ அந்த அந்த நேரத்தில் கல் அது தொடர்ந்து ஸ்டேட் ஃபண்ட்லேருந்தே கொடுத்தாரு, சென்ட்ரல் ஃபண்டை எதிர்பார்க்கல. அந்த காலத்தில் நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருந்தா அண்ணன் செங்கோட்டையன் இருந்தார். அந்த நேரத்தில் வந்து ஐயா ஸ்டேட் பணத்திலேருந்தே ஒதுக்கி கொடுத்து சென்ட்ரலில் வரும்போது அதை அது எதை பயன்படுத்தும் அப்படி பயன்படுத்தினார். அந்த மாதிரி இந்த அரசாங்கத்தில் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதுதான் சரி. அதை அடுத்தபடியாக விவசாயிகளுடைய சங்கத்தினுடைய எஸ்பி மணிவாசகம் அவர்கள் சுருக்கமாக, ஏன்னா நெருக்கடியின் காரணமாக சுருக்கமாக பேசுங்கண்ணா.
ஐயா அவர்களுக்கு வணக்கம். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அனைத்து சங்கங்களின் பிரதிநிதிகளுடைய கோரிக்கைகளை இங்கு முன்வைக்க இருக்கிறோம். அதிலே அனைத்து விவசாய சங்கத்தின் சார்பாக நான் சில கோரிக்கைகளை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தென்பெண்ணை ஆறு பாலாறு இணைப்பு திட்டம் ஐயா அவர்கள் மாவட்டம் உற்பத்தியான பொழுது பேசிய பொழுது நிறைவேற்றி கொடுப்ப கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதை கவனத்தில் கொண்டு தாங்கள் ஆட்சிக்கு அமரும் பொழுது அந்த தென்பெண்ணை ஆறு பாலாறு திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பாலாறு திட்டத்திலே பயன்படக்கூடிய அத்தனை நகரங்கள், கிராமங்கள், எல்லா இடங்களுக்கும் சேலம் மாவட்டத்திலே தாங்கள் காவிரி தண்ணீரை எப்படி கொண்டு வந்து சேர்த்து எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய விவசாய மக்களுக்கும் அடிப்படை குடிநீர் திட்டத்திற்கும் பயன்படுகிற வகையிலே செயல்பட்டீர்களோ அதேபோல் இது ஆற்காடு வரை உள்ள அனைத்து நகர கிராமங்களுக்கும் பயன்படும் வகையிலே திட்டத்தை வகித்து இதை செயல்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து திருப்பத்தூர் மாவட்டத்திலே பாம்பாறு என்று திருப்பத்தூருடைய கிழக்கு பகுதியில் ஜவ்வாதி மலை அடிவாரத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிலே திமுக காலத்திலே ஒரு சின்ன டேம் ஒன்று கட்டினார்கள். அது டேம் என்று சொல்வதற்கே இல்லை, ஒரு பெரிய ஏரி என்று தான் சொல்ல முடியும். டேம் என்று பெரிய பரப்பை காட்டியிருக்கிறார்கள். அந்த பரப்பு புறம் மண்மேடாக இருக்கிறது என்பதை மிக கோடிட்டு காட்ட கடமையிட்டிருக்கிறேன். அந்த மண்மேடெல்லாம் ஆழப்படுத்தி டேமில் அதிகமான தண்ணீரை தேக்கி அதன் மூலம் ஒன்பது ஏரிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே ஆங்கிலேயர் காலத்திலே குஸ்லாப்பட்டு கிராமத்திலே பாடு பாலாறு குறுக்கே ஒரு தடுப்பணை கட்டப்பட்டு அந்த தடுப்பணையின் மூலமாக இரண்டு மதிவுகளை வைத்து தரைக்கால்வாய் மூலமாக ஆறு கிலோமீட்டர் வரை மாடப்பள்ளி கிராமத்தில் உள்ள ஏரி நிரம்பி அதற்கு கீழே எட்டு ஏரிகள் நிரம்ப இருக்க வேண்டிய வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அது ஆண்டுதோறும் நாங்கள் மழை வந்தால் ஆற்றிலே தண்ணி வரும்போதெல்லாம் அந்த காவாயை சுத்தம் பண்ணுவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறது. அது மண் காவாயாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஐம்பது ஆண்டுகளாக போராடி வருகிறோம். அந்த காவாயை அடிப்பகுதியை பத்தங்கல பத்தடி அகலம் உள்ள காங்கிரீட் அமைத்து சைடிலே எட்டடி உயரமுள்ள ரிவெட்மெண்ட்டை கட்டி சிமெண்டால் பூசலை செய்து நிரந்தர பருத்து கால்வாயாக செய்து தர வேண்டும் என்று ஐயாவை மீண்டும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு வேண்டிய மனுவும் நான் சமர்ப்பிக்கிறேன். அதே நேரத்திலே இன்னொரு இன்னொரு கோரிக்கை, அதே ஆற்றிலே ஜோன்றம்பள்ளி அருகாமையில் பாம்பாட்டிலே ஒரு தனிப்படை கட்டி நீங்கள் எப்படி சேலம் மாவட்டத்திற்கு உயர் மின் மின் மோட்டார் மூலம் தண்ணி பம்ப் பண்ணி கொண்டாடுறீர்களோ அதே போல ஒரு நான்கு கிலோமீட்டர் பம்ப் செய்து அந்த தண்ணியிலிருந்து பதினேழு ஏரி குட்டைகளுக்கு தண்ணீர் விட்டால் ஒன்றியத்தினுடைய தென்பகுதி மக்கள் மேட்டு நிலம், கிணற்று நிலம், ஆழ்துளை கிணறு எல்லாமே நிலத்தடி நீர் மேம்பட்டு அதன் மூலமாக விவசாயம் பெருகும், விவசாய தொழிலாளருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், உணவு உற்பத்தி பெருகும் என்று உங்களுக்கு அந்த கோரிக்கையை வைக்கிறேன். அதற்கும் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தாங்கள் இந்த கொடுங்கோல ஆட்சி அகற்றக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த ஆட்சி ஆட்சி நிறைவு நிறைவு நிறைவான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐயாவுடைய தலைமையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு ஒரு மாபெரும் அரிதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை இன்று விடிகாலம் என்னுடைய ஆர்வத்திலே கணித்து அதிலே நூற்றி தொண்ணூத்தி ஆறு வேட்பாளர்களை வென்று ஐயா தனித்து பெரும்பான்மை நூத்தி நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் அதிமுக பெற்று தனித்து பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது என்று என்னுடைய ஆர்வத்தில் சொல்லி சொன்னது. அது நிச்சயமாக நடக்கும். ஆகவே அறிவித்த அப்படி அறிவித்த வேட்பாளர்கள் தொண்ணூறு தொண்ணூத்தி ஆறு சதவீதம் வெற்றி பெறுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தற்போது திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர் அவர்களை திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்திய எங்கள் மண்ணின் மைந்தர் அண்ணன் கே சி வீரமணி அண்ணன் அவர்களுக்கும், வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் கே செந்தில்குமார் அவர்களுக்கும் இந்த ந- தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா, இந்த ஆட்சியில் வணிகர் நல வாரியம்னு ஒன்று ஏற்படுத்தி அதுக்கு உறுப்பினராக பண்ணின்னு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நிரந்தர உறுப்பினராக, ஏன்னா வணிகம் செய்யும் போது நாங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம், நலிவடையும் போது தான் எங்களுக்கு அந்த ஊக்கத்தொகை தேவை. அஹ் அது வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தொழில் செய்யலைன்னு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இப்போவே ஒரு பத்து பேர் இறந்து அவங்களுக்குலாம் எந்த ஒரு சலுகையும் கிடைக்கல. அது நிரந்தர உறுப்பினராக ஆக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஆட்சியில் நூறு ரூபாய் இருந்த தொழில் உரிமம் இரநூறு பக்க இரநூறு சதவீதம் உயர்ந்து இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாவா இருக்குது. அது முழுவதும் ரத்து செய்யணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, திருப்பத்தூர் மாவட்டம் குறிப்பாக வாணியம்பாடி ஆம்பூர்னா உலக புகழ்பெற்ற தோல் தொழிற்சாலைகள் இன்று பல அரசு கட்டுப்பாட்டில் அந்த தொழிலே நலிவடைஞ்சு இன்னைக்கு வாணியம்பாடி திருப்பத்தூர்னா ஒன்றுமே இல்லாத அளவுக்கு, தொழிலே இல்லாத அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. புதிய தொழில்பேட்டை உருவாக்க நம்ம ஆட்சியில் ஆனால் எங்கள் மண்ணின் மைந்தர் ஏற்படுத்தினார் நாட்றம்பள்ளியில். அது இந்த ஆட்சியில் அப்படியே கிடப்பிலே போட்டு அந்த தொழிற்பேட்டையே வராத மாதிரி ஆயிடுச்சு. அது தாழ்மையோட திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு பல தொழில்கள் உருவாக்க நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து வாணியம்பாடியில் ரயில்வே கேட் பிரச்சனை எல்சி எயிட்டி ஒன் இன்று வரை அதுக்கு நிரந்தர தீர்வு வரல. பணிவோடு வாணியம்பாடி சார்பாக அந்த எல்சி எயிட்டி ஒனுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று வாணியம்பாடி பொதுமக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்ற கோவை மற்றும் லால்பாக் இந்த ரயில்கள் நிற்க வேண்டும் என்றும் நீண்ட நாட்கள் கோரிக்கை, அதையும் பணியோடு கேட்டுக்கொள்கிறோம். ஆன்லைன் வர்த்தகம் சிறு குறு தொழில்களை ரொம்ப நசுக்கிறாங்க, அதை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். வாணியம்பாடி பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்து எந்த அரசு ப பேருந்துகளும் உள்ள வர்றதில்லை, எல்லாமே பைபாஸ்லேயே வந்து போயிடுறாங்க. வாணியம்பாடி பஸ் உள்ள பஸ் ஸ்டாண்டு உள்ள பஸ் வர மாதிரி ஆவணம் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி ஐயா. வணக்கம்.
மனுவ.
சார் வணக்கம் and good luck to you. நான் வ- நம்ம வாணியம்பாடியிலேருந்து வந்திருக்கோம். I am Mohammed Mubeen, President, Vaniyambadi Railway Users Association, and also I am railway committee member. ஒரு மூணு கோரிக்கை நான் வாணியம்பாடிக்காக வைக்கிறேன். First is already said, railway கேட்டுக்கு வந்து ரொ- ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது. அது we want flyover bridge, not under bridge. We want flyover bridge soon, as soon as possible. அது that is the first one. And second, Vaniyambadi important ஊருனால three super fast ட்ரெயினுக்கு ஸ்டாப்ஸ் கேட்டிருக்கோம். லால்பாக், தென் நாகர்கோயில் அண்ட் கோவை. இது ப்ளீஸ் Uh, we have made a request to our railway minister also. Kindly do that one for the, for the Vaniyambadi people, commuters. மூணாவது வந்து municipal sewage is a big problem at Vaniyambadi. Without treating, it is let out into the Palar River. That is spoiling the water, and also because of the soap and oil, foams are forming. So tanneries are treating the effluents, spending crores of rupees, and they are treating it for the, for the benefit of the people. But then municipal sewage is a problem. Kindly arrange for uh, treating the sewage and letting out. So thank you, sir.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த காலை நேரத்திலே வணிக பெருமக்களையும் மற்றும் உள்ள அனைத்து மற்றும் உள்ள அனைத்து நமது திருப்பத்தூர் மாவட்டத்தை சார்ந்த அனைத்து தொழிற்சங்கங்கள், வணிகர்கள் அனைவரையும் அழைத்து நல்லதொரு செய்தியை கேட்டு வருங்காலத்தில் நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகள் அனைத்தையும் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன் என்று வந்த கொங்கு மண்டலத்தினுடைய சீமான் முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சி தலைவருமான அண்ணன் அவர்களுக்கும், அதியமான் கோட்டையினுடைய அண்ணன் அவர்களுக்கும், சந்திர மாநகரத்தினுடைய அண்ணன் அவர்களுக்கும், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அவர்களுடைய சார்பாக முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த முப்பது ஆண்டு காலமாக இந்த தொகுதி மக்கள் நாம் வைத்த வேண்டுகோளை ஆட்சிக்கு வந்த உடனே மாவட்டமாக கௌரவித்த மாபெரும் கோமான், இதை யாருமே மறக்க முடியாது. திருப்பத்தூர் என்னைக்கு மாவட்டம் வரும் மாவட்டம் வரும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த காலம், அந்த காலத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து இந்த மாவட்டத்தை உருவாக்கி தந்த ஐயா அவர்களுக்கு நாம் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதே போல இந்த மாவட்டத்துக்கு ஒரு பெரிய மந்திரியையும் உருவாக்கி தந்திருந்தார், அதற்கும் நாம் பெருமைப்பட்டிருக்கிறோம். இத்தனை பெருமைக்குரிய ஐயா அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த திருப்பத்தூர் நகரம் மிகப்பெரிய தொழில் பேட்டையாக மாறி மிகப்பெரிய சிப்காட்டாக உருவாகி அரசு மருத்துவமனையிலிருந்து அரசு பல அலுவலகங்களிலிருந்து எல்லாவற்றையும் கொண்டு வந்து வணிக சமூக சமுதாயத்தையும் வணிக மக்களுடைய பொருளாதாரத்தையும் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்தி தருமாறு இந்த சார்பாக உங்களை வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதற்கு அடுத்து மிகப்பெரிய வேண்டுதல், ஜல்காம்பாறை நீர்வீழ்ச்சி நீண்ட காலமாக வெறும் பாறையின் மீதுதான் வந்து தண்ணீர் விவசாயி கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு தடுப்பணையை கட்டி ஆண்டுதோறும் உல்லாச உல்லாச பயணிகள் வந்து இருக்குமாறு செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அதுக்கடுத்தது வணிகர்கள் பல வகையில் தொழில் வரி, சொத்து வரி, மின்சார வரி போன்ற பல வகையான வரிகளில் பாதிக்கப்பட்டு அளவு கடந்தமான வரியை சுமத்தியிருக்கிறார்கள். அந்த வரியை எல்லாம் குறைக்கவும் மின்சார கட்டணம் போன்ற இனங்களில் பாதித்திருக்கிறார்கள். அதற்கு மேல் வட மாநிலங்களில் வந்து இந்த பகுதியிலே வணிகம் செய்கின்றவர்கள் தவறான சில பொருட்களை விற்று இங்கு இருக்கின்ற நிரந்தரமான வணிகர்களை பாதிப்படைய வைத்திருக்கிறார்கள். எல்லாம் இல்லாமல் தடுத்து மது மது போதையில் இருந்து தடுத்து வணிகர்களுக்கு சாதாரண ஒரு சின்ன பெட்டி கடையிலிருந்து மிகப்பெரிய நகைக்கடை வரைக்கும் கொள்ளையடிப்பதும் கொள்ளையடிப்பதும் ஓட்டல்களை அடித்து நொறுக்குவதுமாக அன்றாட பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த செய்தியை நாங்கள் பார்க்கும் பொழுது வணிக சங்கத்தில் அமைப்பாக இருக்கின்ற எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் மிகவும் வேதனையாக இருக்கிறது. பொருளை மட்டும் கொள்ளையடித்தால் பரவாயில்லை, மனிதன் உயிரையே வெட்டியை சாய்க்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. வணிகர்களுக்கு தாங்கள் ஆட்சிக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க ஏற்பாடு செய்யவும். அடுத்ததாக ரைட் ரைட் அண்ணன் சொல்லிட்டாரு, மற்ற கருத்தெல்லாம் அவர் பார்க்குவார். வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையாக சார்பாக நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க சுதாசி நாயகன், வெல்க வெள்ளையனுடைய வெள்ளையனுடைய வரலாறு, வருங்காலம் அண்ணனுடைய காலமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி சொல்ல கடமைப்பட்ட எங்களுடைய தொழில், மாண்புமிகு முதல்வருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்ட எங்களுடைய தொழில், அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தொண்ணூத்தி ஆறில் பேருந்துகளை வழித்தடம் மாற்றி அமைக்க உரிமையை கொடுத்தார்கள். அதன் பிறகு அம்மா அவர்கள் அன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு மற்றதை பொறுத்து ஒரு ஃபேர் இன்க்ரீஸ் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு தங்களுடைய பொற்கால ஆட்சியில் நீங்க ஒரு தடவை ஃபேர் இன்க்ரீஸ் கொடுத்தீங்க. நீங்க ஃபேர் இன்க்ரீஸ் கொடுக்கும்போது ஐம்பத்தி ஆறு ரூபாய் டீசல் விலை, அறுபத்தெட்டு பைசா கிலோமீட்டர்னு கொடுத்தீங்க. இன்னைக்கு தொண்ணூத்தி நாலு ரூபாய் டீசல் விலை. கேட்டு பார்த்து கொடுக்கல. நாங்க கோர்ட்ல போய் ஒரு உத்தரவு வாங்கி கொடுத்தோம். உத்தரவை பரிசீலனை பண்றேன்ட்டாங்க. பொதுமக்கள் கருத்து கணிப்புன்னாங்க. மற்றதெல்லாம் கரண்ட் பில் ஏற்றுறதுக்கு கருத்து கணிப்பு இல்லை, வீட்டு வாடகை வீட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு கருத்து கணிப்பு இல்லை, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஏற்றுறதுக்கெல்லாம் கருத்து கணிப்பு கேட்கறது இல்லை. எங்களுக்கு மட்டும் கருத்து கணிப்பு கேட்கறாங்க. அந்த கருத்து கணிப்பும் எங்களுக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. இப்ப அதை வந்து பெண்டிங்ல வச்சிருக்காங்க. நீங்க சட்டசபையில பேசும்போது எங்களுடைய தொழில் நிலை, அது போக இவ்வளவு ஆண்டு காலமா அம்மாவும் புரட்சி தலைவரும் நீங்களும் ஆட்சி பண்ணீங்க, டாக்ஸ் ஏறல, இப்ப டாக்ஸ் ஏத்திட்டாங்க. உதிரி பாகங்கள் எல்லாம் ஏறி போச்சு, டீசல் ஏறி போச்சு. ஆனால் இந்தியாவிலேயே அறுபத்தி எட்டு பைசாய்க்கு ஓட்டுற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். பக்கத்துல கர்நாடகாவில் ஒரு ரூபாய் இருபது பைசா, பாண்டிச்சேரியில ஒரு ரூபாய் அஞ்சு பைசா, கேரளாவில் ஒரு ரூபாய் பத்து பைசா, ஆந்திராவில் ஒரு ரூபாய் நாற்பது பைசா, டெல்லியெல்லாம் போனா ஒரு ரூபாய் எண்பது பைசா. இந்தியாவிலே நம்ம மாநிலத்தை மட்டும் தான் கம்மியா இருக்கு. அட்லீஸ்ட் இந்த விலை உயர்வுக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் டீசலுக்குமா நீங்க அறுபத்தி எட்டு பைசா கொடுத்தீங்க. இன்னைக்கு தொண்ணூத்தி நாலு ரூபாய் டீசல் விலை இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியா சேர்த்து கொடுக்கலாம். ஆர்டர் வாங்கி கொடுத்தும் கொடுக்கல. மக்கள் கருத்து கேட்டாங்க, அதுவும் எங்களுக்கு ஃபேவரா இருக்குது. ஆனா எதையும் நடைமுறைப்படுத்தல. இதனால எங்களுடைய தொழில் இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வண்டி அஞ்சாறு வருஷமா ஓட்டாம இருக்காங்க.
என்னுடைய வண்டியை நான் கிட்டத்தட்ட தொழிலுக்கு வந்து நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. மந்திரி ஊர் வழியாக வண்டி ஓட்டியிருந்தேன். ரெண்டு மாசமா வண்டி ஓட்டல. தொழில் அவ்வளோ வருமானம், இந்த இலவசம் பெண்களுக்கு இலவசம் மற்றதெல்லாம் கொடுத்து கொடுத்து என்னுடைய தொழில் ரொம்ப நலிவடைஞ்சு போச்சு. அதனால எங்க தொழில் வளர்ந்து நீங்க இருக்கும்போது எப்படி இருந்துச்சோ, அதாவது எங்க தொழில் வந்து அதிமுக பீரியட்ல வளர்பிறை மாறி இப்போ தேய்பிறை மாறி, இவ்வளவுதான் வித்தியாசம். மாசத்துல பதினஞ்சு நாள் அப்படி அதிமுக ஆட்சியில வளர்பிறை, இப்ப தேய்பிறையா இருக்குது. எங்களையும் வளர்பிறைக்கு கொண்டு போங்க, எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க, நாங்க நல்லா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ஐயா இரும்பு கோட்டையின் கரும்பு நாயகன் ஐயா அவர்களுக்கு திருப்பத்தூர் மாவட்ட மருந்து வணிகர் சங்கம் சார்பாக எங்கள் மருந்து வணிகத்தில் குறைந்தது ஐம்பதாயிரம் மருந்து வணிகர்கள் இருக்கிறார்கள். இதில் கடையில் வந்து குளிர்சாதன பெட்டி வைத்து தான் பராமரிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அது உயிர்காக்கும் மருந்துகளை முன்பு பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பாக இரண்டு மீட்டர் வைத்திருந்தோம். ஒன்று குளிர்சாதன பெட்டிக்கு, மற்றொன்று கடைக்கு. இந்த குளிர்சாதன பெட்டிக்கு வந்து கமர்ஷியல் இல்லாமல் வீட்டு கரண்ட்டுக்கு மாதிரி பில் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஒரே மீட்டரை பண்ணிட்டாங்க. அதுவும் வந்து இப்போ வந்து கமர்ஷியல் தான் போடுது. அதனால் எங்களுக்கு அதை மானியமாக நீங்கள் கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். மேற்கொண்டு ஆன்லைன் வர்த்தகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய மருந்து கடைகளில் போதை மாத்திரை விற்கிறாங்கன்ற மாதிரி பேர் ஆகி போச்சுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன் வர்த்தகத்தில் யார் வாங்குறாங்க யார் விற்கிறாங்கன்னே தெரியறதில்ல. அதனால் ஆன்லைன் வர்த்தகத்தை வந்து முழுமையாக தடை செய்யணும்னு சொல்லி நாங்கள் மாநில அளவில் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதே மாதிரி உண்ணாவிரதமும் செஞ்சுருக்கிறோம். மேற்கொண்டு அதை எந்த இப்போ முன்ன அரசாங்கம் வந்து இது எதுவுமே காதில் போட்டுக்கல. நீங்கள் அடுத்தது வரும்போது இதை வந்து முழுமையாக செஞ்சு கொடுக்கணும்னு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வந்து எங்கள் பணி பாதுகாப்புன்றது வந்து எங்களுக்கு அவசியம் தேவைப்படுதுங்க. ராத்திரி பதினோரு மணி வரையிலும் கடை வச்சிருக்கிறோம். நிறைய பார்த்தீங்கன்னா வில்லேஜ்லேருந்து கூட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. யார் வராங்க யார் போகிறாங்கன்னு தெரியாது. பத்து மணிக்கு மேலே போனாக்கா எங்கள் கடைகளில் வேலை செய்கிறது ஆள் கிடையாது. பொதுவாக வந்து ஓனர் தான் இருக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை வந்து எங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய வந்து எங்களை அட்டாக் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளாக நாங்கள் போயிடுறோம். இதுக்கு வந்து ஒரு சரியான முடிவு ஏற்படுத்தணும். மேற்கொண்டு அனைத்து வணிகர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்வது, அனைவரும் இந்த வருங்கால ஆட்சியில் ஐயா அவர்களை வர வைக்க சங்கங்களை கூட்டிய சங்க தமிழ் போன்ற உங்களை அனைவரும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயாக்கு ஒரு பெரிய நன்றி மருத்துவர்கள் சார்பாக சொல்றதுன்னா, இந்த அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இந்த சமூகத்துல ஒரு சமூக நீதி, ஒரு சமத்துவம், ஒரு சமநிலையை உருவாக்குவதற்காக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மலைவாழ் பிள்ளைகளுடைய வாழ்வை சிறப்பாக அமைச்சு தந்ததற்காக நன்றி. அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு இல்லைன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு மாணவர்கள் உருவாக்கி இருக்க முடியாது. அதுக்காக பெரிய நன்றி ஐயா. இன்னொன்னு, எங்களுடைய மாவட்டத்துல தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான இந்த கல்வி ஆண்டுல திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து பதினான்கு பிள்ளைகள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துல மாணவர்கள் என்று போய் சேர்ந்திருக்காங்க. அதற்கு இந்த சமூகத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்னு, நம்மளுடைய மருத்துவமனை, அரசு மருத்துவமனை அண்ணனுடைய பரிந்துரையால நீங்க அதை தரம் உயர்த்தி கொடுத்தீங்க. அதனால கொரோனா டைம்ல வந்து நிறைய மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க. இப்பொழுது வந்து என்ன ஒரு குறைனா, அங்க மருத்துவர்களுடைய பற்றாக்குறை அதிகமாக இருக்கு. அதனால மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகிறாங்க. எல்லா பேஷண்ட்ஸையும் கிருஷ்ணகிரிக்கு, தருமபுரிக்கு ரெஃபர் பண்றாங்க. அதனால அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு ஐயா அவர்கள் வழிவகை செய்யணும். இன்னொன்னு வெறும் முக்கியமானது, நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய தலைமையில் இருந்த பொழுது அந்த ஆட்சி காலத்தில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இப்பொழுது பாதுகாப்பு இல்லாத நிலை எங்களுக்கு உருவாகி இருக்கு. உயிர் பயத்தோட தான் ஒவ்வொரு நாளும் மருத்துவர்கள் வேலை செய்யறோம். அதனால எங்களுடைய பாதுகாப்பை நீங்க உறுதி செஞ்சு தரணும். ஒரு வாக்கியம் உண்டு, A great man is different from an eminent one in that he is ready to be a servant of the society. அதாவது ஒரு புகழ்பெற்ற மனிதர் உயர்ந்த மனிதரிடம் இருந்து எப்படி வித்தியாசப்படுகிறார் என்றால், தன்னை முழுவதுமாக இந்த சமூகத்துக்கு ஒப்படைப்பதன் மூலமாகவே அவர் மக்களின் மனங்களில் உயர்ந்து நிற்கின்றார் என்று சொல்லுவார்கள். இது அறிவர் அம்பேத்கருடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களின் மனங்களில் நிறைந்து உயர்ந்திருக்கின்றீர்கள். எங்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
திருப்பத்தூர் மாவட்ட ஓட்டல் சங்க தலைவர் செந்தில் முருகன். நம்ம ஏலகிரி மலையில் வந்து ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏலகிரி மலையில் நம்மளுக்கு மெயினாக வந்து சுற்றுலாத்தலம் நல்லா அமைச்சு கொடுக்கணும். நீங்கள் முன்ன பீரியடில் நம்ம பண்ணீங்க எல்லாம், அது அப்படியே இருக்குது. இப்போ நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி நிலாவூரில் ஒரு நூறு ஏக்கரா ஒதுக்குறது அப்படியே இருக்குது, அதை பண்ணணும். கீழே ஜலக்காம்பாறைக்கு சென்று வர ரோப் கார் வசதி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். மேலே இப்போ நிறைய ஜனங்க வந்து போகிறதால குடிநீர் பிரச்சனை நிறைய இருக்குது. அதனால் கீழே மேட்டூர் குடிநீர் திட்டத்தை மேலுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கு, ஏன்னா பதினாலு கிராமம் இருக்குது, எல்லா கிராமத்துக்கும் குடிநீர் தருவோம்னு மேட்டூர் குடிநீர் திட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் பண்ணல. அந்த கிராமத்துக்கும் குடிநீர் திட்டத்துக்கு மேட்டூர் குடிநீர் திட்டம் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு, இதே மாதிரி ஆன்லைனில் ஜொமேட்டோ, ஸ்விக்கி இது எல்லாமே வந்து ஹோட்டலுடைய வருமானத்தில் ஒரு நாற்பது பர்சன்ட் அவங்களே எடுத்துடுறாங்க. இதனால் அதை தடை பண்ணிங்கன்னா எங்கள் ஹோட்டல் தொழில் வந்து ரொம்ப நல்லா இதுவாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை மாவட்ட சங்கம், மாநில சங்கம் எடுத்துன்னே இருக்குது. நீங்கள் உங்கள் இதில் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தெரிவித்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு வருங்கால மக்களின் முதல்வர் அவர்களே வணக்கம். என் பெயர் எம்பி பூபதி. நான் கட்டுமான மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர் நல சங்கம் இருபத்தஞ்சு ஆண்டுகளாக அலுவலகம் வைத்து சேவை செய்து கொண்டு வருகிறேன். இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளர்களை பயிற்சி செய்து இந்த மாவட்டத்தில் பல கோடி இந்த மாவட்டத்தில் வாங்கி கொடுத்துள்ளேன். நான் கட்சியில் இருபத்தஞ்சு ஆண்டுகளாக கிளைச்செயலாகவும் பணி பணி செய்து கொண்டிருக்கிறேன். ஐந்து முறை இந்த தொகுதிக்கு கட்டுமான தொழிலாளர் ஓட்டினை வாங்கி கொடுத்துள்ளேன். ஐயா, எனக்கு வாரியத்தில் ஒரு சேர்மன் பொறுப்பு கொடுத்தால் ரொம்ப நன்றியாக இருக்கும். மேலும் கோரிக்கை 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 சார். ஐயா, இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் கட்டுமான நல வாரியத்தில் சுமார் பன்னெண்டாயிரம் பேர் ஓய்வூதியம் பெறுகிறார்கள். ஓய்வூதியம் ஆயிரத்தி இருநூறு தான் கொடுக்கிறார்கள். இது போதுமானது இல்லை. இதை வந்து மூவாயிரமாக உயர்த்தி வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கட்டுமான நல வாரியத்தில் பலாயிரம் கோடி இருக்குது, பணம் இருக்குது. அதை வந்து நீங்கள் மூணாயிரமா உயர்த்தி கொடுத்தால் கண்டிப்பாக கட்டுமான தொழிலாளர்கள் சார்பாக அந்த ஓட்டுகளை கண்டிப்பாக வாங்கி கொடு வாங்கிடலாம். இந்த மாவட்டத்தில் ஒரு லட்சம் பேர் பதிவு பண்ணிக்கிறாங்க கட்டுமானத்தில், இந்த மாவட்டத்தில் மட்டும். அந்த ஓட்டினை கண்டிப்பாக வாங்கலாம். கடந்த நமது ஆட்சியில் தொழிலாளர்களுக்கு கொரோனா காலத்தில் இரு நமது ஆட்சியில் கடந்த நமது ஆட்சியில் கட்டுமான தொழிலாளருக்கு கொரோனா காலத்தில் ரூபாய் ரெண்டாயிரமும் மற்றும் இருபத்தஞ்சு கிலோ அரிசியும் வழங்குறதுக்கு நன்றி வணக்கம் வழங்கினீங்க. பொங்கல் பரிசாக நமது ஆட்சியில் பெண்களுக்கு புடவை, ஆண்களுக்கு வேட்டி, துண்டு, அரிசி, பருப்பு, வெல்லம், எண்ணெய், முந்திரி, திராட்சை என பல பொருட்கள் வழங்கினீர்கள். அதுக்கு நன்றி வணக்கம். திமுக ஆட்சியில் இந்த நான்கு ஆண்டுகளாக இது போன்ற எந்த ஒரு சலுகையும் கொடுக்கவில்லை. இதை நிறுத்திட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. யாரும் கொடுக்கல, இந்த தொழிலாளருக்கு யாருக்கும் தரல. மீண்டும் கட்டுமான தொழிலாளருக்கு பெறும் கட்டுமான தொழில் இயற்கை மரணம் அடைந்தால் ஓய்வூதியம் பெற்றவர்களுக்கு இந்த இயற்கை மரண பணம் நிறுத்திட்டாங்க, கொடுக்கல. அதுவும் கொஞ்சம் வழங்கும்படி ஏற்பாடு செய்து கொடுக்கணும். மற்றும் கட்டுமான தொழிலாளருக்கு வழங்கும் வழங்குவது போல அமைப்பு சாரா தொழிலாளருக்கும் அந்த சலுகை வழங்கணும். இது குறைஞ்சி வழங்குறாங்க, அமை குறைச்சி வழங்குது. இது ரெண்டும் ஈக்குவலாக கொடுத்தா நல்லா இருக்கும் தொழிலாளர்களுக்கு. இந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றுங்க. நன்றி நன்றி வணக்கம் ஐயா.
ஆர்டிஐ திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் கல்வியாண்டில் அறிமுகப்படுத்தியதால் இது அதிமுகவின் திட்டம் என நினைத்துக் கொண்டு எங்களை பழிவாங்குவது போல் நாங்கள் எண்ணுகிறோம். ஏனென்றால் ஆர்டிஐ திட்டத்திற்காக வருடத்திற்கு வெறும் நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு கோடி மட்டுமே ஒதுக்க வேண்டியிருக்கிறது. இதற்காக வருடத்திற்கு நாலரை லட்சம் குடும்பங்களை சேர்ந்த ஏழை மாணவ மாணவியர்கள் பயனடைகின்றனர். அந்த நானூத்தி ஐம்பது கோடியில இருநூறு இருநூத்தி ஐம்பது டு இருநூத்தி அறுபது கோடி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒதுக்க வேண்டிய அமௌண்ட்டு, நூத்தி எண்பது கோடி மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தரணும். அது வெறும் நூத்தி ஐம்பது கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் தராதுக்காக நாலரை லட்சம் குடும்பங்களை சேர்ந்த ஏழை மாணவர்களை பழி வாங்குறாங்க. அதை பழி வாங்குறது வந்து மாணவர்களை பழி வாங்குறாங்களா அல்லது அதிமுக திட்டத்தில் கொண்டாந்ததுனால, அதிமுக ஆட்சியில் கொண்டாந்ததுனால அதிமுக திட்டம் அடிச்சுட்டு அதை நிப்பாட்ட முயற்சி பண்றாங்கன்னு தெரியல. இந்தியா முழுவதும் ஆர்டி திட்டம் நடைபெறுது. இன்னைக்கு ஆர்டி திட்டம் நடைபெறாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு அரசு. இதை வந்து அழுத்தத்தை மிகுந்த அழுத்தம் கொடுத்து வரும் சட்டசபை கூட்டத்தொடரிலேயே மிகுந்த அழுத்தம் கொடுத்து இந்த ஆர்டி திட்டம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் என்ற உறுதியை பெற்றுத்தரும்படி மாண்புமிகு சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர்களை எங்களது தனியார் பள்ளி சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.